திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது ராமச்சந்திரனுக்கு வந்து நம்ம வீரா வந்து ஒரு பாடம் புகட்டிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீராக்கும் நம்ம மாறனுக்கும் வந்து கடையில் பயங்கரமாக welcome பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும் ஜோடியாக. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வீரா வந்து ராமச்சந்திரன்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அதாவது சார் குடும்பத்தில் எது வேணால் ரெண்டு மூணு இருக்கலாம், ஆனால் கிச்சன் வந்து ஒரே ஒரு கிச்சன் தான் சார் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையும் ஒன்று தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த குடும்பம் நல்லாயிருக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து ராமச்சந்திரன் வந்து யோசிச்சு பார்க்காரு. யோசிச்சு பார்த்துட்டு, சரிம்மா நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், கிச்சன் ஒரே கிச்சன் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் வந்து எங்களோட வந்து சமைச்சு சாப்பிடக்கூடாது சரியா, நீங்கள் தனியாக வேணால் சமைச்சு நீங்கள் தனியாக சாப்பிட்டுக்கோங்க, உங்கள் கூட வந்து நாங்கள் டச்சே வச்சுக்கிற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி வந்து சொல்கிறாங்க, மாமா அதெல்லாம் சரியாக வராது மாமா, இவளை தனியாகவே அனுப்பிவிடுங்க, இங்கேருந்து அதெல்லாம் சரியாக வராது, நான் சமைக்கிற நேரத்தில் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, அதெல்லாம் சரியாக வராதுமா, ஒரே ஒரு கிச்சன் தானே இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சமைங்க. ஏ வீரா, இனிமேல் வந்து கண்மணி சமைக்கிற நேரத்தில் நீ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, கண்மணி சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நீ சமைச்சுக்கோ, என்ன பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரி மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து வீராவும் மாறனும் வந்து க இங்கே கடை கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைக்கு வந்து ரெண்டு பேர் ஜோடியாக கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பைக்கில் ஜம்முன்னு வந்து ஜோடியாக போய்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இங்கிட்டு ராஜேஷோட அம்மாவும் கண்மணியும் வயித்தெரிச்சல் முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கடையில் போய் ஜோடியாக இறங்கினோடனே இறங்கி எனக்குள்ள நின்று பார்க்காங்க. கடையே ஃபுல்லாக வந்து எம்டியாக இருக்குது, யாருமே காணோம். வாசல்ல நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, கடையெல்லாம் திறந்துருக்கு, ஆனால் கடைக்குள்ளே யாருமே இல்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா வேட்டெல்லாம் வெடிக்குது, மேலேருந்து பேப்பரெல்லாம் விழுகுது, அப்படியே ஜம்முன்னு டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காகி பார்த்தா உள்ளே இருந்துட்டு அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே வந்து கையில் பலூனோடு வர்ற மாதிரி காட்டுறாங்க. பலூனோட வந்து எல்லாருமே கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கையில் பலூனெல்லாம் கொடுக்குறாங்க. அண்ணா அண்ணி நீங்கள் ரெண்டு பேர் வந்து சேர்ந்து ஜோடியாக வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கடைக்கு வந்திருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு சின்ன welcome பார்ட்டியெல்லாம் நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயையோ இவங்க வேறு இப்படி பண்ணிட்டாங்களா, இதையும் நான் பண்ணே நினச்சிருவாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து நம்ம வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஏ இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லடி, இதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து எல்லாருமே வந்து வீரா புகழ்ந்து பேசுகிறாங்க. பரவாயில்லையேக்கா, நீங்கள் வந்து கல்யாணத்தில் அவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, வீரன் அண்ணன் சாரி மாறன் அண்ணன் வந்து உங்கள் த உங்கள் கழுத்தில் வந்து அவங்களுக்கு பெர்மிஷனே இல்லாமல் வந்து தாலி கட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போதும் நீங்கள் எல்லாத்தையும் மறந்து ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட்டு வாழ் வாழ வந்திருக்கீங்க, அதுவே பெரிய சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க சொல்ல, இன்னொருத்தவங்க சொல்ல, அக்கா மேலே அக்காவுக்கு வந்து அண்ணன் மேலே ஒரு காதல் இருந்திருக்கு, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மாறன் ஐயையோ இவங்க பெரிய பெரிய பிட்டெல்லாம் போட்டு விட்டுருக்கிட்டு இருக்காங்களே, இவங்க போடுற பிட்டுக்கெல்லாம் என்னைய பிடிச்சி வந்துக்கிட்டு இருப்பாளே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, சரி எல்லாருமே போய் நீங்கள் வேலையை பாருங்கள், என்னங்க நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், இங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா வந்து முன்னாடி போகிறாங்க. ஐயையோ தனியாக கூப்பிட்றாளே, நம்ம பேசாம வெளியில் போயிடுவோம்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மாறன் வாசலுக்கு போகிறாங்க. அண்ணே அண்ணே அது வாசல்ண்ணே, எங்கிட்டு போங்க, அண்ணி இங்கிட்டு தான் இருக்காங்க, உங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் இதை மட்டும் கரெக்டாக மாட்டி விடுங்களா, என்ன சொல்ல போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.